மக்களே வணக்கம், நான் JEGAN, Sayalgudi JEGAN. நிறைய வித்தியாசமான சாப்பாடு வீடியோ பதிவுகள், அதுவும் எங்கள் ஊர் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வியல் முறை, அவங்களோட சாப்பாடு உணவு பழக்க வழக்கம், அப்புறம் எனக்கு தூர தொலைவாக இருக்கக்கூடிய ஊர்களுக்கும் வந்து வந்து நம்ம அப்பப்போ நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணுவோம். நிறைய நபர்களுக்கு ஒரு ருசியான ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா அது நினைவுகளில் இருக்கும். அப்படி நிறைய நபர்களோட வாழ்க்கையில் இப்படியான ஒரு ரொம்ப எளிமையான அவங்க சாப்பிட்டு வளர்ந்த அந்த காலகட்டத்தில் உள்ள அந்த சாப்பாடு முறையிலலாம் நினைவுபடுத்தி நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு நான் நிறைய வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த நிறைய நபர்களுக்கு சின்ன வயதில் நம்ம கஞ்சி சாப்பாடு சாப்பிட்டு வளர்ந்துருப்போம். இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் ச கஞ்சி சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப குறைவு. கஞ்சி சாப்பாடை வச்சே நம்ம வீடியோ பண்ணோம், நிறைய வீடியோக்கள் பண்ணலாம். நிறைய பேருக்கு அது பிடிக்காமல் கூட போகும், என்னடா கஞ்சா காட்டுறீங்க அப்படின்னு. நான் அது கஞ்சியை ரசித்து ருசித்து சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இந்த கஞ்சி சாப்பாட்டுக்கு என்ன சா என்னதெல்லாம் பொருத்தமாக வச்சு சாப்பிட்றதும் அது ஒரு பெரிய தனி ஒரு ஒரு நூறு இரநூறு வீடியோவே போடலாம். நம்ம வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சு கஞ்சி குடிக்கலாம். கஞ்சிக்கு வந்து ஒரு ஊறுகாய் வச்சு குடிக்கலாம். கஞ்சிக்கு வந்து ஒரு கருவாடை சுட்டு சாப்பிடலாம். கஞ்சிக்கு ஏதாவது வத்தல், எங்கள் ஊர் சைடு மிதுக்க வத்தல், சீனியர் அக்கா வத்தல் இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய எல்லாமே எங்கள் ஊர் சுற்று வட்டார அந்த சாப்பாடு முறை தான். பலருக்கு வேறு வேறு ஊர்கள்லேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு அது பொருந்தாது. இந்த கஞ்சிக்கு வந்து அது போல் ஏதாவது இந்த வத்தல்களை வறுத்து வச்சு சாப்பிட்லாம். கஞ்சிக்கு துவையல் அரைச்சி அம்மியில் அரைச்சி ஒரு துவையலை வச்சு ஒரு ரெண்டு சட்டி கஞ்சி கூட குடிக்கிறதுக்கு உண்டு. கஞ்சி சாப்பாட்டுக்கு கருவாடை சுட்டு சாப்பிட்றது உண்டு. கஞ்சி சாப்பாட்டுக்கு கருவாடை பொரியலோ வதக்கியோ வித்தியாசமான முறைகளில் அவங்கவுங்க செய்முறைகளில் செஞ்சு சாப்பிட்றது. கஞ்சிக்கு ஒரு மீன் ரெண்டு மூணு, அதாவது சின்ன சின்ன மீனை வந்து பொரித்து ரெண்டு பொரித்த மீனை வச்சு சாப்பிட்றது நல்லாயிருக்கும். கஞ்சிக்கு நிறைய பழைய குழம்பை சுட வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். சிலர் வந்து கஞ்சியை பிழிஞ்சு வச்சு அந்த குழம்பை வந்து இந்த சாப்பாட்டில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்படி பழைய கஞ்சை பிழிஞ்சு வச்சு அதுக்கு அதில் ஏதாவது ஒரு அன்னைக்கு வச்ச சுடு குழம்போ அல்லது நேற்று வச்ச பழைய குழம்போ, அது சாம்பாராக இருக்கலாம், புளிக்குழம்பாக இருக்கலாம், கருவாட்டு குழம்பாக இருக்கலாம், முட்டை குழம்பாக இருக்கலாம், கறி குழம்பாக இருக்கலாம், இன்னும் என்னென்ன மாதிரியான குழம்புகள்லாம் அப்படி பிழிஞ்சு வச்சு சா அந்த சா கஞ்சி சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசித்து ரசித்து சா சாப்பிட்ட நபர்கள் எது ரொம்ப பொருத்தமாக இருக்குங்கிறதையும் இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி கஞ்சிக்கு தக்காளி மிளகாய் போட்டு வதக்கி வச்சு கஞ்சி குடிக்கலாம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த கஞ்சிக்கு கூடுதலாக ஏதாவது ஒன்று வச்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லா சத்தான ஒரு ஆகாரம். அதை நம்ம நிறைய சின்ன வயதில் சாப்பிட்டுட்டு வந்தோம். இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு யாரும் வீடுகளில் இப்படியான ஒரு பழக்க வழக்கத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்ப குறைவு. நகர்ப்புறத்தில் சுத்தமாக கிடையாது, கிராமப்புறத்துலையும் அதை கைவிட்டுகிட்டே வர்றாங்க. நம்ம சின்ன வயதில் இந்த என்னோடய சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய நபர்கள் வந்து கிராமப்புறம் சார்ந்த நபர்கள்லாம் நிறைய இருப்பீங்க. இந்த முறையில் நீங்கள் நிறைய நபர்கள் சாப்பிட்டு வளர்ந்து வந்திருப்பீங்க. அப்படியான நபர்கள் கண்டிப்பாக இந்த கஞ்சி சாப்பாடை பிழிஞ்சு வச்சு எந்த குழம்புகளை அதில் ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப விருப்பமாக இருக்குங்கிறத இந்த வீடியோக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.